வாங்க. ஏ போடா வந்துடுறா காமாச்சாரன் பொம்பளை ஆம்பளை இருந்தால ஓடே ஆளப்பர். ஓடியாங்க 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 ஓடியாங்க. உங்களுக்கு நல்ல விஷயமா சொல்றேன். ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. சிவகாசி கிழட்டு மூதேவிக்கு ஒரு வீடியோ வச்சிருக்கேன். ஓடியாங்க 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 ஓடியாங்க. அந்த சிரிக்கிய வாங்க வாங்க வாங்க. அந்த சிரிக்கிய வந்து கூப்பிட்டாங்களாம். ஓடியாங்க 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 ஓடியாங்க. அவ வலிக்க வலிக்க போய்கிட்டு ஒவ்வொரு இதுல எல்லாம் போய் கொடுத்துக்கிட்டு ஒரு விஷயத்த கிளப்பி விட்டு உள்ள போக ரெடியா ஆயிட்டா நம்ம கிழட்டு சிரிக்கி. ஏன்னா அதுக்கெல்லாம் நாங்க ப்ராசஸ் ஆரம்பிச்சுட்டோம். அந்த கிழட்டு சிரிக்கி உள்ள போயிருவாளாம். அந்த திவ்யாவுக்கு ஹெச்ஐவி இருக்குன்னு சொல்லி பரப்பி விட்டா பாத்தீங்களா? அந்த கிழடு கிழட்டு முண்டை கிழட்டு முண்டை. ஆஹ் வாங்க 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 ஓடியாங்க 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 ஓடியாங்க. உங்களை குட்டி சொல்றேன். நீங்க தான் பரபரப்பா போகலைன்னு சொன்னீங்களே. ஓ ஓடியா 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 ஓடியா. இப்ப பரபரப்பா போகும். என் சோத்தை தின்னுட்டு போனால எப்படி பேசுறான்னு பாருங்க. என் சோத்தை தின்னுட்டு உட்காந்து லைவ்ல ஓடியாங்க ஓடியாங்க ஓடுங்க ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. அவ போய் அந்த கிழட்டு சிரிக்கி அழகியாங்க. அவளே சொல்லிக்கிறா. சிம்ரனா சிம்ரனுக்கு வந்த சோதனைய பாத்தீங்களா? ஓடியாங்க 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 ஓடியாங்க. அவளுக்கு இருக்கு என்ன? யார பேசுறேன்டி? திவ்யாவை யாரடி கூட்டிட்டு வந்தா? திவ்யாவை யாருக்குடி கூட்டி விட்ட? என் தம்பிக்கு நீ தானடி ஃபர்ஸ்ட் கூட்டி விட்ட. ஏ கிழட்டு முண்டை, ஏ கிழட்டு முண்டை, நீ தானடி ஃபர்ஸ்ட் என் தம்பிக்கு கூட்டி விட்ட. ம் யாரு கூட்டி விட்டது? என்னமோ திவ்யாவும் என் தம்பியும் மேல படுத்திருந்தாங்களா? நான் அங்கே பாத்தியாடி பாத்தியாடி? நீ ஒருத்தனை கூப்பிட்டு என் வீட்டுக்குள்ள படுத்திருந்தே, நான் சொல்லணுமாடி? நான் சொல்லணுமாடி? யாருடி நடிச்சிட்டு இருக்கா? யார் நடிச்சிட்டு இருக்கா? அஞ்சுக்கு பத்துக்கு என்ன? ஓ நீ வந்து ஆமாடி, நீ வேலை பாக்குறடி, சின்ன பையங்கள்ல இருந்து பெரியவங்கள்ல இருந்து எல்லா வேலையும் நீ பாக்குறடி. அடி தே முண்டை தே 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 நீ தாண்டி தே. எதுலயாவது நான் வந்திருக்கனா? எவன் கூடயாவது நான் நடிச்சிருக்கனாடி? ஏ தே வா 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 வாங்க வாங்க. நீங்க தான் நிறைய பேர் கேட்டீங்களே குட் நியூஸ் இல்லைன்னு. ஓடியாங்க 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 ஓடியாங்க. குட் நியூஸ் சொல்றேன். நான் நினைச்சேன் யாரை பத்தி பேசி நம்ம என்ன பண்ண போறோம், தேவையில்லாம நம்ம எதுக்கு பேசணும் அப்படின்னு யோசிச்சேன். அந்த தேமுண்டைக்கு வீவர்ஸ் போகலையா? எனக்கு எப்பயுமே ஆமா, எனக்கு மொத வீவர்ஸ் போகாது. எனக்கு நாலாயிரம் ஐயாயிரம் தான் திவ்யா வர்றதுக்கு முன்னாடி போச்சு, இல்லைன்னு நான் சொல்லல.
திவ்யா வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வீவர்ஸே போக ஆரம்பிச்சு. ஆமா, உனக்கு திவ்யா வந்து வீவர்ஸ் போகலையே. ஏன்னா உன் மூஞ்சிக்கு எவனுமே உன்னை பார்க்க மாட்டானுங்க, உன்னை இதுல இது பண்ண மாட்டாளுங்க. ஏண்டி என் வீட்டுல எப்படி என் வீட்டுல பத்து நாள் சொகுசா சோறு தின்னுட்டு காசு கொடுத்தியாடி? காசு கொடுத்தியா? ஓ, அதுக்கு போல என் ஹஸ்பண்ட்கிட்ட நீ இருந்துட்டு போனியா? அச்சோ தெரியும். ஆஹ் சாரி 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 சாரி. என் தம்பிக்கிட்ட உரசி உரசி நீ நினைச்சையில அவங்கிட்ட இருந்திருப்ப. சாரி, நான் என் வீட்டுக்காரர் யோக்கியம், அவரை பேசக்கூடாது, அவர் அப்ராணி. என் தம்பிக்கிட்ட இது பண்ணிட்டு போயிருப்ப. ஏன்னா எங்க வீட்டுலதான் நான் சோறு திண்டேன். அவ திவ்யாவுக்கு திவ்யாவும் ரெண்டு பேரும் ஜோடி போட்டு ஆடி இருப்பீங்களே, அந்த இதுல அவன் என் தம்பி மேல உனக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. ஓகே டன்னே டன்னே உட்காந்து உட்காந்து பேசுறியே, என்ன பேசுற? என் பிள்ளைகளை என் புருஷனை இழுத்த கொத்த கூதி மகளை தூக்கி உள்ள வச்சிருவேன், ஜாக்கிரதையா இருந்துக்க மவளை. அந்த லைவை எடுத்துட்டு விறு விறுன்னு நான் போயிருவேன். என்னடி என்னடி என் பேரை வக்கனை காட்டுற? என் என்ன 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 வக்கனை காட்டி பேசுறா? அவ வந்ததுக்கு அப்புறம் தான் அவளுக்கு அந்த அந்த இது எரியுது, அவ புல் எரியுது அங்க. ஐயோ என்ன பண்ண போறாங்களோ, பண்ண போறேன்டி. திவ்யாவுக்கு ஹெச்ஐவி இருக்குன்னு சொன்னையில உன்னை விட்டு வைப்பேன்னு நினைக்கிறியா? நான் கூட மதியானம் பேசையில அவெல்லாம் ஒரு ஆளா, அவளை பத்தி பேசணுமா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. சத்தியமா தோணுச்சு, உண்மையாவே தோணுச்சு. ஆனா திரும்ப வந்து உனக்கு வந்து வீவர்ஸ் போகலன்னு வந்து பேசுற பத்தியா? இந்த பூச்சிங்க தொல்லை தாங்க முடியலையா? என்னதுடி என்னதுடி என்ன பார்த்த, என்ன பார்த்த? அப்ப நீ வந்து எங்க வீட்டுல பத்து நாள் இருந்த, அப்ப வந்து கூட்டி விட்டு, அப்போ என் தம்பி கூட நீ இருந்தியா? அப்ப கேளுங்க மக்களே, என் லைவ்ல இருந்து அங்க போய் பத்த வைங்க, அவகிட்ட போய் சீக்கிரம் சொல்லுங்க போய். அப்ப நீங்க வந்து அவங்க த நீங்க அவங்க வீட்டுல இருந்தீங்களே பத்து நாள், அப்ப நீங்க அவங்க தம்பி கூட இருந்தீங்களான்னு போங்க மக்களே, கேளுங்க மக்களே. என் புருஷன் என் பிள்ளைகளை இழுத்தா திவ்யாலோட கேவலமா அவ வீடியோவை போட்டுருவேன். அவ போட்டோ எல்லாம் நிறைய வச்சிருக்கேன், எடுத்து போட்டு விட்டுருவேன், போட்டு விட்டுருவேன். அவன் வீடியோவை போட்டு விட்டுருவேன், நான் கன்ஃபார்மா போட்டு விட்டுருவேன். அவ வீடியோவை நிச்சயமாவே போட்டு விட்டுருவேன். அவ சின்ன பசங்க கிட்ட ஆடிக்கிட்டு, கிழவங்கிட்ட ஆடிக்கிட்டு, ஒவ்வொருத்தங்கிட்டயா போய்கிட்டு என்ன நீ பேச, நீ யாருடி மொத? ஏண்டி யோக்கியம், என்ன பேச நீ யாருடி? யாரு நீ மொத? நீ யாரு மொத? நீ நாப்பத்தி நாலு நாப்பத்தஞ்சு வயசுல நீ டெண்டர் ஆகிறதுக்கு இப்போ ஃபேமஸ் ஆகிற, நீ உள்ள போய் உட்காந்து ஃபேமஸ் ஆயிரு. உன்னை விடுற ஐடியாலாம் இல்லை. நீ ஃபேமஸ் ஆகணும்னு ஆகணும்னு ஆசைப்பட்டையில நீ உள்ள போய் ஃபேமஸ் ஆகு, சரியா?
ம் வந்துட்டாரு. அதான் உள்ள போய் நீ ஃபேமஸ் ஆகுடி, சரியா? ஐயோயோ கார்த்தி வந்துட்டாடா, தாங்க முடியாம என்ன பேசுறேன்னு தெரியாம அவனை புகழ்ந்து என்ன பேசுறியா, என்ன திட்டுறியா? அடி ஐயோ உன்னை சக்கலாத்தி கூட சொல்ல முடியாது. அடி கிளவி, அடி கிளவி, இந்த வயசுலயே லிப்டிக் பூசிக்கிட்டு கண்ணுல மசுறு பூசிக்கிட்டு புருவத்துல இது இழுத்துக்கிட்டு அப் ஒரு பத்து நாள் டை அடிக்கலைன்னா பூரா நரைச்சு கம்பு உண்டிடுற கிழட்டு மூதேவி சிரிக்கி நீ என்ன பேசுறியாடி, நீ என்ன பேசுறியா கிளவி, பேரம்பேத்தி எடுக்கிற கிளவி நீ என்ன பேச?
டை அடிச்சுக்கிட்டு.
ஐயோ உன்னை பேச எதுக்குன்னா உனக்கு வீவர்ஸே போக மாட்டேது. நானே உனக்கு போய் ஃப்ரீ ஃப்ரீ இது குடு ப்ரொமோஷன் கொடுக்கணுமான்னு நான் யோசிக்கிறேன் கிளவி அப்படின்னு யோசிக்கிறேன்டி. டேய் நான் கமெண்ட் படிக்க வரலடா, ஒருத்தியை பத்தி திட்டுறதுக்கு வந்திருக்கேன். யார் என்ன கமெண்ட் வேணாலும் போட்டுக்கோங்க, நான் அந்த கமெண்ட் எல்லாம் படிக்க போறது கிடையாது. ஒரு கிளவியை திட்டுறதுக்காக தான் வந்தேன். நான் கூட லைவ்ல எதுவும் பேசக்கூடாது, வேண்டாம், நம்ம உண்டு வேலை உண்டு. எங்க வீட்டுக்காரர் சொன்னார், யாரை பத்தியும் பேசாததா, நீ உண்டு வேலை உண்டுன்னு இருத்தா. இருந்து கூப்பிட்டு கிழவி அது போன் இதுல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கா.
ம் அதுதான் போ லைவ் போட சொன்னேன்.
கிழவிதான் பேசுறாளே, கிழவி கிழவி இருக்காளே கிழவி, அவளுக்கு வந்து போகலைன்னு வச்சுக்கவே, கிழவிக்கு வந்து அதான் அது அதனது உங்களை மாதிரி ச வீவர்ஸ் போகலைன்னு வச்சுக்கவே, கிழவி வந்து என் இதை குடிக்க வந்துருவா, என் மூத்தரத்தை குடிக்கிறதுக்கு.
தேவையில்ல. ம்.
என்ன பேசுனாதான் அந்த கிழட்டு சிறுக்கிக்கு போகவே செய்யுது. என்ன பண்றது? என்னை என் வீட்டுல இருந்துகிட்டு என்கிட்ட சோறு வாங்கி திண்ட கிழட்டு மூதேவி என்னை பத்தி பேசுது. நன்றி விசுவாசத்தை பத்தி என் பிள்ளைங்க என்னடி நீ தன்னால பெரிய வாழ்ந்துட்ட? நீ நல்லவளா இருந்தா உன் புருஷன் உன் கூட வாழ்ந்திருப்பாண்டி கிழட்டு நாயே. நீ நல்லா இருந்திருந்தனா உன் புருஷன் வாழ்ந்திருப்பேன். ஏன் இன்னொருத்தைய கூட்டுட்டு ஓடுறியான்? அப்ப நீ வந்து பத்து பேத்த புடிச்சேன்னா புருஷன் எப்படி வாழ்வியான்? அந்த கெவிலி அடிக்குது பாரு. நீ பத்து புருஷனை புடிச்சேன்னா உன் புருஷன் எப்படி வாழ்வியான்? என்னமோ சொன்ன, என் மாமியா வந்து என் கூட ஆமா மாமியார் மருமகனா சண்டை வரும், வரத்தான் செய்யும். இன்னைக்கு நாங்க அடிச்சுக்கிருவோம், நாளைக்கு கூடிக்கிருவோம். நாங்கன்னு பகையாளி கழுத்தை முடிய புடிச்சுக்கிட்டு ஆஞ்சிட்டு கிடக்கலையே. ஓ ஓ மாமியா உன்னை மக மாதிரி பாத்துக்கிட்டாளா உன்னை? அடி நீதான் போன ரெண்டே நாள்ல உன் மாமியா பத்தி விட்டையாடி ஒருத்தன் ஹிஸ்டரியவே ஒருத்தன் சொல்லிக்கிட்டு இருக்காரு ஒரு ஆளு. நீ எப்படிப்பட்டவ, நீ என்னண்டு, எவன் கூட ஆடுன, எவன் கூட போட, எவன் கூட வந்த, ஹிஸ்டரியே சொல்லி முடிச்சுட்டாரு. நானுமே அந்த வீடியோவை பார்த்தேன், அந்த அண்ணன் பேசின வீடியோவை.
ஒட்டி உரைச்சிக்கிட்டு.
தூக்கிக்கிட்டு
தூக்கிக்கிட்டு ஒருத்தங்கிட்ட இடுப்ப காட்டிக்கிட்டு. உங்க அம்மா அதுலதானே காணாம போனாங்க, அதுலதான் காணாம போனாங்க. திவ்யா அக்யூரேட்டா இப்படி போட்டு விட்டா, இப்படி போட்டு விட்டா. நீ வந்து என் நடத்தைய பத்தி நீ பேசுற, என் நடத்தை ஒரு துளி நீ சொல்லிடுறீ, என் நடத்தைய பத்தி நீ ஒரு துளி சொல்லிடு. பத்து நாள் வந்து எங்க கூட இருந்தியே, என் நடத்தைய ஒரு துளி சொல்லு பாப்போம். ஏன்னா உன்னால சொல்ல முடியாது, அதுல ஒரு பாயிண்ட் கூட கிடையாதுடி அம்மா. உனக்கு வேற வேற சொல்ல மாட்டேன். ஏன்னா கிளவி என் பேரை சொல்லலைல, நான் கிளவி பேரை சொல்ல மாட்டேன். அப்புறம் நான் எதுக்கு கிளவிக்கு ப்ரொமோஷன் கொடுக்க? ஆனா அந்த கிழட்டு சிரிக்கும் போலுக்கே தெரியும் நான் யாரை பத்தி. எனக்கு நீங்க என்னை பாருங்க, பார்க்காம கூட போருங்க. அது எப்படி அந்த கிழட்டு சிரிக்கும் மகன் என் லைவை பாப்பா. நான் அவளுக்காக தான் இந்த லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க வாங்க, வராம கூட போங்க, அப்படியே கூட ஓடிருங்க, எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. ஆனா நான் அந்த கிழட்டு சிரிக்கும் மகளை பேசுவேன் பேசுவேன். நான் யாரை பத்தி பேசக்கூடாதுன்னா நான் நினைக்கிறேனோ அவங்கெல்லாம் என்னை தூண்டி விட்டு வேலை பார்க்குறாங்க. என்னை பத்தி என் நான் வந்து என்னை என்ன வேணாலும் முத பேசுனீங்க, திவ்யாவை கூ இது கூட்டி கொடுத்தேன் அப்படி இப்படின்னு பேசுனீங்க. கம்முன்னு என் நடத்தைய பேசுறதுக்கு அவ யாரு? என்னை பார்த்தாளா? என்னை பார்த்தாளா அந்த சிறுக்கி இவ? ஆ ஆ பண்ணுங்க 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 மக்களே, பண்ணுங்க, அடிங்க, யாரு வேணாண்ணா பண்ணுங்க. டே சேனலே போனாலும் பரவாயில்லடா, என்ன பேசுனா நான் கேட்பேன்டா, என்ன பேசுனா கேட்பேன்டா. நான் என்னடா தப்பு பண்ணேன்? எவன்கிட்டயும் போய் ஆடுனனா? எவன்கிட்டயும் போய் பேசுனனா? எவன்கிட்டயும் போய் ஆடிக்கிட்டு தெரிஞ்சனா? கிழவங்கிட்ட ஆடுனா, வயசு பையன்கிட்ட ஆடுனா, இல்ல வேற ஒருத்தங்கிட்ட போய் ஆடுனா, எவன்கிட்டயும் போனனா? சும்மா இருக்கவள சுரண்டி பாக்குறீங்கல்ல, நல்லா பாருங்க. சும்மா தானே இருக்கேன் நான். ஏதாவது நேத்துல இருந்து பேசினேன் இல்ல, அவளை பேசிய நாலஞ்சு நாள் ஆச்சு. நானு நான் ஏதாவது பேசுனேனா? அவளை பத்தி பேசியிருக்கேனா? என் லைவ்ல போய் பாருங்க, அவளை பத்தி ஏதாவது பேசியிருக்கேனா? அந்த கலட்டு சிரிக்கி எதுக்கு என்ன பேசுறா? அஹ் அந்த கலட்டு சிரிக்கி அந்த யோக்கி எதுக்கு பேசுறா? அந்த தேவடியா முண்டை எதுக்கு பேசுறா? என்ன அந்த தே எதுக்கு பேசுறா? ஏ இதை வாங்கி குடிக்கிறதுக்கு அவ ஏன் எதுக்கு பேசுறா? அஹ் என்னதான் வாங்கி குடிக்கிறதுக்கு எதுக்கு பேசுறா? என்னதுக்கு சோற திங்கிறாளா இல்ல பிய்ய திங்கிறாளா? இல்ல சோற திங்கிறாளா? என் பிள்ளைய பேண்டு வச்சதை தின்னுட்டு போனாளா என் வீட்டுல? நான் சோறாக்காமடி நீ வக்கன தான் திண்ட ஏண்டி? நான் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வீட்டுக்கு வந்தவங்களுக்கு சோறு பொங்கன்ட்டு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு பொங்கன்னடி. என் பிள்ளைய காலையில பேண்டதை ஆடி திண்ட, காலையில இட்லி தோசை அது நீ பேண்டதை ஆடி திண்ட. காலையில டீ குடிக்க மாட்டேன், காஃபி பால் தான் குடிப்பேன். அப்ப என் மயன் மோண்டதை ஆடி நீ குடிச்ச ஏண்டி கலட்டி சிரிக்கி மகளே? அஹ் பத்து நாள் இருந்தீங்களே மக்களை கேளுங்க, பத்து நாள் அவங்க வீட்டுல என்னத்தை திண்டேன்னு கேளுங்க. என் பிள்ளைங்க பீயும் மூத்திரத்தையும் குடிச்சிட்டு போயிருக்கா போகையில.
என்னத்தை திண்டான்னு கேளுங்க. ஏதாவது எங்களுக்கு ஒண்ணு எனக்கு என்ன இந்தங்க உங்க வீட்டுல நான் பத்து நாள் சோறு திண்டேன்ல இந்தங்கன்னு துட்டா கொடுத்தா, என் புருஷன் வேர்வை சிந்தி சமைச்சு திண்டடி. நீ சமைச்சு திண்ட, நீ சமைக்கல, நான் உனக்கு வேலைக்காரி மாதிரி சமைச்சு கொடுத்தேன். நீ குளிக்கிறதுக்கு என்ன என்ன சொன்ன? குண்டி தேஞ்சு வேலை செய்யாதா? குண்டி தேயாம தான் உனக்கு வந்து சோறாக்கி போட்டு நீ குளிக்கிறதுக்கு தண்ணி எடுத்து வச்சனாடி. எங்க வீட்டுல என்ன பம்பு செட்டா இருக்கு? இல்ல ஏதாவது சுச்ச போட்டோன்னே மோட்ரு வருமா? குழாயில தண்ணி வருமா? எடுத்து ஊத்தணுண்டி, சிண்டெக்ஸ்ல இருந்து எடுத்து ஊத்துனேண்டி உனக்கு. அடி சிரிக்கி மகளே, உனக்கு எடுத்து ஊத்துனேண்டி. நம்ம சொஞ்சதை சொல்லி காட்டக்கூடாதுன்னு நான் நினைச்சா உனக்கு நாங்க அவ்வளவு எனக்கு இங்க பாரு, திண்ட சோத்துக்கு திண்ட நன்றிக்கு திவ்யாலவே அப்படி வச்சு வச்சு பேசுற. திவ்யா உனக்கு வாட்சவர் அடிச்சு கொடுத்தா, வீவர்ஸ் போக வச்சா, சப்ஸ்கிரைபர் அவ்வளவே அவளுக்கு சரியான குண்டை போட்ட. என்னையெல்லாம் விட்டாடி வைப்ப, என்னையெல்லாம் விட்டா வைப்ப. உனக்கே தெரியும், உனக்கே தெரியும் எங்களுக்கு யாருமே இல்லைன்னு. ஏன்னா நாங்க லவ் மேரேஜ் முடிச்சுட்டு வந்து நாங்க அனாதையா இருக்கணும் உனக்கே தெரியும். அதனால எங்களை நீ பேசத்தாண்டி செய்வ, பேசத்தான் செய்வ, பேசத்தான் செய்வடி. பேச ஒரு இல்லாதவங்க வீட்டுல தின்னுட்டு, ஒரு பணக்காரங்க வீட்டுல தின்னுட்டு நீ போய் பேசுன பேசியிருந்தனா கடவுள் உன்னை தண்டிக்க மாட்டாரு. அன்றாட சாப்பாடுக்கே கஷ்டப்படுற எங்க வீட்டுல நீ தின்னுட்டு போய் பேசுற பத்தியா? எங்க அன்றாட எங்க வீட்டுக்காரு உழைச்சிட்டு வந்து அந்த காசுல அரிசி பருப்புலாம் வாங்கிட்டு வந்து உனக்கு நான் ஆக்கி போட்டேன் பத்தியா? அந்த திண்ட சோத்துக்கு நான் சோறாக்க மாட்டேன், என் வீட்டுல தின்னல அப்படின்னு சொன்ன பத்தியா? அதுவே நீ அனுபவிப்படி, நீ அனுபவிப்ப. திண்ட சோத்துக்கு துரோகம் நினைக்க கூடாது. திண்ட சோத்துக்கு நீ துரோகம் நினைச்சேன்னு வச்சுக்க, சத்தியமா சொல்றேன், நீ நாசமா தான் போவ. நீ நாசமா தான். பாத்தியாடி என் பிள்ளைகளை கண்டுக்கறல பாவம், நீ தான் வந்து ஒரு பாட்டியா இருந்து என் பிள்ளைகளுக்கு பேரம்பேத்திக்கு வந்து எல்லாம் பண்ணி கொடுத்த. என்னம்மா வர்றையா? நான் வேணா வீட்டை விட்டு போய்க்கிறேன், வர்றையா? ஆமா நான் வீட்டுல இருக்கேன், என் வீட்டுக்காரர் வேலைக்கு போவேன் நான் நான் வீட்டுல இருக்கேன், பிள்ளைகளை பாத்துக்கிறேன், ஸ்கூலுக்கு அனுப்புறேன், சமைக்கிறேன், எனக்கு வீட்டு வேலை கரெக்டா இருக்கு. நான் வீட்டுல இருக்கிறதுனாலதான் திவ்யா வர சொல்லி வீடியோ போட்டேன்.
அவன் எப்படி சம்பாதிக்கிறான் லைவ்ல போட்டுக்கு.
நீ சரி, நானாவது எனக்கு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, சரி நான் வந்து ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்கு.
ஆ.
சரி நம்ம ஃபேமஸ் ஆகுவோம், நம்ம ஹஸ்பண்ட் இருக்காரு, நம்ம இருக்கோம், நம்ம ஃபேமஸ் ஆகுவோம். உனக்கு என்னடி ஐம்பது வயசுல ஃபேமஸ் ஆகுறதுக்கு? ஐயோ இன்னும் ஒரு பத்து வருஷம் ஆச்சுன்னா நீ அறுபது வயசு கிழவி ஆயிருவியே.
அது புருஷன் கிடையாது.
உன் புருஷன் எப்படி உன்னை விட்டு ஓடுனா? நீ நல்லவளா இருந்தா எப்படி போவான்? இன்னொரு பொண்டாட்டிய தேடி போவான். நீ பத்து பேர்த்த தேடி போக வேண்டியதானடி அவன் ரெண்டு பொண்டாட்டிய தேடிட்டு ஓடுனாங்க. பாவம் அவங்களையெல்லாம் பேச வைக்கிற.
அவரும் நல்லவர் தான். இவன் தான் மோசம்.
ஹம் நீ எப்படிப்பட்ட ஐயோ ஐயோ நல் இப்ப சரி நான் வந்து தேவாவே இருக்கட்டும், நான் வந்து கூட்டி கொடுக்குற ஆளாவே இருக்கட்டும், நான் அப்படி இருந்தா என் புருஷன் என் கூட வாழ்வாரா? இத்தனைக்கும் என் வீட்டுக்காருக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லடி கிழட்டு சிரிக்கி மகளே, அவங்களுக்கு எந்த கெட்ட பழக்கமே கிடையாது. இருந்திருந்தா ஆமாப்பா இல்ல அந்த கிழட்டு சிரிக்கி மக ஓவரா பேசுறா. நான் வந்து என்ன பத்தி நீ பேசுறியா பேசிக்கோ, என் புள்ள என் புருஷன் நீங்க இழுக்கவே கூடாது.
உடனே உடனே பேசணும்.
இல்ல கேக்குறேன், நான் யூடியூப்குள்ள பேசுறேன்னா என்ன பேசுங்க, எதுக்கு நீங்க தேவையில்லாம பேசுவீங்க? நான் உங்களை பத்தி பேசியிருந்தேன்னா நீங்க பேசுங்க, உங்களை பத்தி நான் பேசலையா என்னை பத்தி நீங்க பேசாதீங்க. இல்லைன்னா என் தம்பி சொன்ன மாதிரி எங்க வீட்டுல மூணு பொம்பளை இருக்காங்க, அவங்க மூணு பொம்பளை தூமையும் குடிங்க, நல்லா குடிங்க, மாசம் தவறாம குடிங்க. ஏன்னா இன்னும் எங்களுக்கு யாருக்குமே வயசு போகல, நல்லா குடிச்சுக்கங்க. வந்து பேசுறீங்க வந்து பேச, நானும் எதுக்கு தேவையில்லாம பேசணும், சரி நம்ம தம்பி வந்துட்டா நம்ம வாட்டுக்கு நம்ம உண்டு வேலை உண்டுன்னு இருந்துக்கிறலான்னு பார்த்தா இந்த செல கிழட்டு சிரிக்கி, இந்த கிழட்டு சிரிக்கி பேராளி பேண்டுகுழி பேராளி பேராளியா பேராளி பேராளிக்கு அர்த்தம் தெரியுமாடி? ஏய் பேராளிக்கு அர்த்தம் நல்லா சொல்றீ, பேராளிக்கு அர்த்தம் தெரியுமாடி? அடி பேராளி, ஏ பள்ளி முண்டை, பள்ளி முண்டை, பள்ளி முண்டை, ஏ பள்ளி எத்து பள்ளி.
இவர் எந்த நாட்டுக்காரர்? தமிழே படிக்கலையா? எந்த நாட்டுக்காரரு? டேய், இவர் தமிழே படிக்கலையா? எந்த நாட்டுக்காரரு?
அவ எந்த நாட்டுக்காரியா இருந்தா நமக்கு என்ன? ஏ பள்ளி, ஏ பள்ளி, ஏ எத்து பள்ளி, ஏ அருவா பள்ளி.
ஆ?
என்னப்பா என்னங்க பள்ளி எத்துறதுக்கு? தேங்காய் கொரண்டி, தேங்காய் கொரண்டி, அடியே தேங்காய், அடியே தேங்காய், வயசான தேங்காய் கொரண்டி, எதுக்குடி எங்களை பேசுவ? அடி பள்ளி முண்டை ஏண்டி பேசுற? அஹ் எதுக்கு பேசுவ? திவ்யா இருக்கையில திவ்யா பத்தி பேசி பேசி வாய் ஓஞ்சிருச்சு. அடியே பள்ளி தே முண்டை. ஏன் பல்லு வரிசையா தாண்டா இருக்கு பாத்தீங்களா? ஏன் பல்லு வரிசையா தான் இருக்கு. நானும் பொறுமையா எதுக்குடா எவளை பத்தி பேசணும்டான்றா உட்காந்துக்கிட்டு என் புள்ள புள்ளைகளை பேசுறேன்னு சொல்லி தூக்கி உள்ள வச்சு போடுவேன் சக்கராத்தி மாவுல, ஞாபகம் வச்சுக்கோ. ஐயா சாரி, உங்க அம்மா எனக்கு பாட்டி வேணும், அஹ் உள்ள வச்சு போடுவேன்.
நம்ம பேசக்கூடாது, எதுக்கு தேவையில்லாம அந்த பள்ளி முண்டையெல்லாம் பேசணும், நம்ம உண்டு வேலை உண்டுன்னு இன்னைக்கு சபதம் எடுத்துட்டு சும்மா இருந்தா, ஏய் பள்ளி, ஐயோ ஏ பள்ளி, ஏ அவ அவ பேர் என்ன பேரு, ஏ அடியே இது அடியே கிழட்டு சிரிக்குமாலே, நீ உனக்கு வீவர்ஸ் போலன்னா ஏண்டி என்ன இழுக்கிற? உனக்கு தான் அறுபது பேர் எழுபது பேராவது வந்து உன்னை இது பேசுறாங்கல்ல, அப்புறம் எதுக்குடி என்ன பேசுற? உன்னை நான் ஏதாவது பேசுனாடி, ஏ சிரிக்கு மகளே, உன்னை நான் பேசுனேனாடி, உன்னை ஏதாவது நான் ஏதாவது பேசுனேனாடி, நல்லா சொல்றி, உன்னை பேசுனேனாடி, எதுக்குடி என்ன பேசுற? உனக்கு வீவர்ஸ் போலன்னா அப்படி ஏண்டி என் தூமைய குடிக்க வர்ற? வேணுமாடி உனக்கு?
நாலு நாள் டை அடிக்காம இருக்க சொல்லு.
அடி கிழட்டு சிரிக்கும் போலே, கண்ணுல டை அடிக்கிற, கண்ணுல என்னத்தையோ போடுற, புருவத்துல என்னத்தையோ போடுற, உதட்டுல என்னத்தையோ தர, முகத்துல பத்து இதை பூசுற. எங்களை மாதிரி எதுவுமே போடாம இருடி சிரிக்கி, எங்களை மாதிரி போடாம இருடி பாப்போம்.
நாலு நாளைக்கு சொல்லு.
நாலு நாளைக்கு வேணாம், ஒரு நாள் இருடி பாப்போம். ஒரு நாள் இருக்குடி, ஒரு நாள் நீ இருடி சிரிக்கி, ஒரு நாள் இருடி சிரிக்கி, அவ்வளவுதான். அப்படியே அந்த கிழட்டு சிரிக்கி அப்படியே தெரிவா. இந்த ஐம்பது வயசுல போய் டெண்டராகணும்னு நினைக்கிறா பாரு. ஐயோ ஐம்பது வயசுல ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறா பாரு. ஐயோ நான் அன்னைக்கு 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 திவ்யா மாமா பேசுனப்ப கூட அது எதுக்கு தேவையில்லாத வேலைன்னு தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். அடி சிரிக்கி மகளே, உன்னை பார்த்தேன்டி, அவர்கிட்ட பேசிட்டாச்சுடி, அவங்க உங்க திவ்யா வக்கீல்ட்டையும் பேசிட்டாச்சாடி, தனுசு அவர்கிட்ட. உனக்கு இருக்குடி ஆப்பு, நீ அதுக்குள்ள எதுக்கிட்ட தேவையில்லாம என்ன தூண்டி பாக்குற?
தொண்ணூறா?
உனக்கு இருக்கு, எச்ஐவின்னு பரவி விட்டியே, உனக்கு இருக்கு. உடனே என்ன சொல்ற, நான் உள்ள எனக்கு பயம் கிடையாதுடி அடியே, எனக்கு பயம் கிடையாது, கிழட்டு சிரிக்கி, எனக்கு பயம் கிடையாது. பயம் இருந்தா நான் வீடியோ போட மாட்டேன்டி கிழட்டு மூதேவி. என்னது எங்க மொபைல்லாம் வா என் மொபைல் அங்கதாண்டி மாட்டி இருந்துச்சு, மொபைலை வாங்கிட்டு வந்துட்டேன்டி சிரிக்கி மவளே. மொபைலும் வாங்குங்க, நிறைய ஆடியோ இருக்கு. ஆமா திவ்யா கிட்ட பேசுனேன். எந்த டிவில கூப்பிடலன்னு உனக்கு தெரியும்? டிவில கூப்பிடலன்னு உனக்கு தெரியுமா? அடி சிரிக்கி உனக்கு தெரியுமா? கூப்பிடல, நீ தாண்டி வலிக்க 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 வலிக்க. ஏண்டி நீ போய் கொடுத்துட்டா கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆப்போசிட்டா கூப்பிட மாட்டாங்களா? ஏண்டி கிழட்டு சிரிக்குமால என்ன ஆப்போசிட்டா கூப்பிடலாடி? அடி என் நம்பரை கண்டுபிடிச்சு கூப்பிடுறாங்கடி கிழட்டு சிரிக்கி, கிழட்டு சிரிக்கி, கிழட்டு சிரிக்கி, உன்னை கூப்பிடுறாங்கடி என்ன, நான் தாண்டி போகாம இருக்கேன். கிழட்டு சிரிக்கி மகளே, நான் ஸ்டேஷன்ல உட்காந்துட்டு இருக்கல, என்னை கூப்பிட்டாங்கடி. என் தம்பி வேணாம், யாரு இன்டர்வியூக்கும் போகாத அப்படின்னு சொல்லியிருக்காண்டி.
யாருக்கும் போய் கொடுக்க தேவையில்ல, குடுக்காதேன்னு நான் என்ன கூப்பிடலன்னு உனக்கு தெரியுமாடி சிரிக்குமாலே.
நம்ம ரெண்டாயிரத்து கையாத்து போய்.
நீ போய் வலியக்க வலியக்க போய் கொடுத்துக்கிட்டு நீயே மாட்டிக்கிட்டடி. உள்ள போ, உள்ள போய் ஹெச்ஐவின்னு பரவி விட்டதுக்கு போய் உள்ள ஃபேமஸ் ஆகு. Famous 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 ஃபேமஸ்ன்னு சொல்லிக்கிட்டே திரு. என்ன சிரிக்கி சிரிக்கி நல்லா வாயில எனக்கு ஏதாவது வந் நானும் எதுவும் பேசக்கூடாது எதுவும் பண்ணக்கூடாதுன்னு பார்த்தா அந்த என்ன நீ பேசுற நீ மரியாதை உனக்கு கெட்டு தொங்க கிழிச்சு தொங்க விட்டுருவேன், ஞாபகம் வச்சுக்கோ. சோத்த வந்து நல்லா நாய் திங்கிற நாக்க போட்டு நக்கி தின்னுட்டு ஐயோ பாப்பா ருசியா வைக்கிற பாப்பா, நல்லா வைக்கிற பாப்பா, எங்க அம்மா கூட இப்படி வைக்க மாட்டா பாப்பா சொல்லி நக்கி நக்கி திண்ட சிரிக்கி நீ ஏண்டி என் சோத்தை திண்டு என் பிள்ளைங்க பிய்ய வாடி திண்டுட்டு போன ஏண்டி சிரிக்கி மகளே. ம் பேசக்கூடாது பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பார்த்தா வந்துகிட்டு ஓவரா பேசி உட்கார்ந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கா, எதை குடிச்சுக்கிட்டு இருக்கா. மரியாதையா இருந்துக்கோ. இதுக்கு மேல நீ என்ன பேசுன விறு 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 நான் போலீஸ் ஸ்டேஷன் போயிருவேன். என் பிள்ளைங்கெல்லாம் இழுக்கிறா, நீங்க உள்ள போகலன்னா நான் உட்காந்துருவேன்ட்டு அங்கேயே உட்காந்துக்கிருவேன். செய்ய வேண்டி கண்டிப்பா செய்வேண்டி. நீ உனக்கு மரியாதையே கிடையாதுடி. நான் என்னை பத்தி நீ என் பிள்ளைகளை இழுக்கிறதுக்கு உன்னை நான் விடவே மாட்டேன்டி. தேமுண்டா உன்னை விட மாட்டேன்டி. பல்ல வேத்துட்டு நீ எல்லாம் பல்ல வேத்துட்ட படுத்து எந்திரிச்சிட்டு வர கிழட்டு சிரிக்கி என்ன நீ என் நடத்தைய பேசுறியாடி கிழட்டு முண்டை. ஏ கிழட்டு முண்டை, என்ன எதுக்குடி பேசுவ கிழட்டு முண்டை? ஆ கிழட்டு முண்டை, கிழட்டு சிரிக்கி என்ன பேசுறா தே முண்டை. மரியாதையோட இருந்துக்கோ, இதுதான் உனக்கு லாஸ்ட் கூட கிடையாது. புள்ளைய வளர்க்க தெரியலையா, புள்ளைய என்ன பேசுற அடியாய், புள்ளைகளை பேசிட்ட சிரிக்கி மவளே, உங்க ஒத்த மவளே, மரியாதையோட இருந்துக்கங்க. என் பிள்ளைங்களே என் பிள்ளைங்களை எதையாவது ஒண்ணு நீங்க எவ்வளவு ஒருத்தி பேசிட்டீங்க அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன். ஆளப்பாரு ஆள, புள்ளைகளை வித வந்து வளர்த்தா. ஏய் என் பிள்ளைங்களை பேசுறியே கழட்டு சிரிக்கி கிழட்டு சிரிக்கி, நீ என்னடி ஒன்னடி பக்கத்துல ஆடி வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்க சிரட்டு சிரிக்கி, ஹாஸ்டல்ல தள்ளிட்டு போய் நீ ஊர் ஊரா மேய்ஞ்சுக்கிட்டு திரியிற கிழட்டு சிரிக்கி, அடி கிழட்டு சிரிக்கி, நீ போய் விட்டுவிட்டு ஊர் ஊரா நான் அப்படி அடி ஊர் ஊரா மேய்ஞ்சுக்கிட்டு திரிறேன் என் பிள்ளைகளை விட்டுட்டு? இல்லை என் பிள்ளைகளை விட்டுட்டு நான் ஊர் ஊரா போய்கிட்டு திரியிறேனா? ஊர் ஊரா திரியிறேனா நான் போய் என் பிள்ளைகளை விட்டு? என் பிள்ளைகளை ரெண்டு கைக்குள்ளேயே நான் வச்சிருக்கேன்டி. எங்க ஊருக்கு போனாலும் என் பிள்ளைகளை நான் தூக்கிக்கிட்டு போறேன்டி. எங்க நீ தூக்கிக்கிட்டு அடி போற சிரிக்கி, நீ தூக்கிக்கிட்டா போற சிரிக்கி?
ஆளப்பாரு, மூஞ்சப்பாரு, மூஞ்சியும் மொகரக்கட்டையும். ஒரு நாள் மேக்கப் போடலைன்னா கேவலப்பட்டு போயிருவ. சிரிக்கு வந்து இவெல்லாம் வந்து எங்க பேச வந்துட்டு அடியா போடி. ம், பேக்காளி சிரிக்கி, பேக்காளி சிரிக்கி. இதுல பேராளி பேண்டுகுழின்னு வந்துட்டான். ப ஆளப்பாரு, ஆளும் மூஞ்சியும் உன் மொகரையும் உன் முகர கட்டையும் ஆளும் பாட்டு ஆம்பளை மாதிரி இருந்துக்கிட்டு அரவாணி மாதிரி இருந்துக்கிட்டு. அடி நீ வீட்டுக்கு வந்தப்ப நான் அப்படிதாண்டி என் தம்பிகிட்ட கேட்டேன், இவங்க என்ன அரவாணியை கூட்டிட்டு வந்திருக்கீங்கன்னு. அடி அரவாணி மாதிரி இருந்துக்கிட்டு வாய மூடுங்க கிழட்டு சிரிக்கி. ஐயோ அவங்கள கூட சொல்லக்கூடாது, அவங்கெல்லாம் தெய்வ மாதிரி. சாரிங்க சிஸ்டர், மன்னிச்சிருங்க சிஸ்டர், உங்களை அப்பெல்லாம் உங்களை வச்சு சொன்னதுக்கு சாரி சிஸ்டர், உண்மையாவே சொல்றேன் சாரி சிஸ்டர். நான் மாமா வேலை பார்க்கலடா. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவ தான் வந்து எங்க வீட்டுல என் தம்பிக்கு கூட்டி கொடுத்து மாமா வேலை பார்த்துட்டு போனா. மாமா வேலை எங்க நல்லா போய் உத்து போய் அவளோட லைவை போய் கேளுங்க. சிஸ்டர் சிஸ்டர் நீங்க தான் ஃபர்ஸ்ட் வந்து திவ்யாவுக்கும் கார்த்திக்குக்கும் மாமா வேலை பார்த்தீங்களான்னு மக்களுக்கே தெரியும். அவ தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மாமா வேலை பார்த்தா, மாமா வேலை பார்த்தா, மாமா வேலை பார்த்தா. முத கார்த்திக்கு கூட்டி திவ்யாவை கூட்டி கொடுத்ததே அவ. போடி பீத்த சிரிக்கி, பீத்த சிரிக்கி, பீத்த சிரிக்கி போடி.